நம்முடைய குங்குலிய கலயநாயனார் திருக்கடவூர் என்ற தலத்தில் அவதாரம் செய்தார். இப்பொழுது திருக்கடையூர் என்று அனைவராலும் சொல்கிறது, ஆனால் திருக்கடவூர் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். திருக்கடவூருக்கு என்ன சிறப்பு என்றால், அபிராமி பட்டர், இயற்பெயர் சுப்பிரமணிய பட்டர் என்று சொல்வார். ஒரு நாள் அபிராமி பட்டர் அம்மையுடைய முகத்தை பார்த்து அமர்ந்து கொண்டு அப்படியே பேரின்பத்தில் திளைத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அரசர் மன்னன் வருகிறார். இதற்கு அம்மையை வழிபடுவதற்காக எல்லாரும் எழுந்து நின்று மன்னரை வணங்குகிறார். ஆனால் நம் சுப்பிரமணிய பட்டர் அபிராமி அம்மையுடைய அந்த பேரின்பத்தை திளைத்திருந்ததால் நம்முடைய மன்னர் வருவதை அவர் அறியவில்லை. யார் இவர்? இப்போ கூட்டத்துல எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தா ஒருத்தர் தனியா தெரிய மாட்டார். கூட்டத்துல எல்லாம் ஒரு மாதிரி இருந்து ஒருத்தர் மட்டும் தனியா தெரிஞ்சா அவரை யாருன்னு கேட்பாங்க.
<laughs>
இப்போ எல்லாரும் ஏஞ்சி நிற்கிறாங்க, இவர் மட்டும் பார்க்கவே இல்லை.
ம்.
சரி, மன்னர் கேட்கிறார், இவர் யார்? இவர் ஒரு பைத்தியம் என்று சொல்றார்.
சிவ சிவா.
யாரு? இவர் ஒரு பித்தர், பைத்தியம் என்று சொல்றார். அபிராமி அம்மையை தன் மனதில் வைத்து அப்படியே பேரின்பத்தில் திளைத்திருக்கிறவர் பைத்தியமா?
சிவ சிவ.
சரி, அப்படியா? இவரை சோதிக்கலாம் என்று மன்னர் முடிவு செய்கிறார். என்ன செய்கிறார் என்றால், அன்னைக்கு தை அமாவாசை. அவரிடம் சொல்லி கேட்கிறார், இன்னைக்கு என்ன திதி என்று கேட்கிறார். இன்னைக்கு பௌர்ணமி என்று சொல்கிறார். எப்படி சொன்னார்? அம்மை முகத்தை பார்த்தாரு. அம்மை முகம் நல்லா ஒளி வீசி பிரகாசமா இருந்தது. பிரகாசமா இருந்ததுனால இன்னைக்கு பௌர்ணமி என்று சொல்லிட்டார். யாரு? அப்படின்னு சுப்பிரமணிய பட்டர். அப்ப இன்னைக்கு நிலா வருமா?
ம்.
வரும். வரலன்னா உங்களுக்கு சிறை தண்டனை இன்னைக்கு என்று சொல்லிட்டு மன்னர் போயிட்டார். இவருக்கு இப்பொழுதுதான் நினைவு வருகிறது.
ம்.
ஏன்னா பேரின்பத்தில் இருந்த சுப்பிரமணிய பட்டருக்கு இப்போதான் நினைவு வருகிறது. பக்கத்துல இருந்தவங்கெல்லாம், சுப்பிரமணிய பட்டரே, உங்களுக்கு இன்னிதான் கடைசி நாள், இதோட உங்க வாழ்க்கை முடிய போகுது என்றெல்லாம் சொல்லிட்டாங்க. உடனே சுப்பிரமணிய பட்டர் என்ன சொல்றார், ஏன் மேல அந்த தப்புமே இல்லையே, நான் அபிராமியை தானே பார்த்துட்டு இருந்தேன், அவங்க அவங்கள யார் எனக்கு உன் முகத்தை பிரகாசமா காமிக்க சொன்னது?
ம்.
இருளா காமிச்சிருந்தா எனக்கு அமாவாசைன்னு சொல்லியிருப்பனே, அதனால ஏன் மேல தப்பில்லை என்று அபிராமி மேல் தான் தப்பு என்று கூறி நம்முடைய அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை பாடத் தொடங்குகிறார்.
தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரதம் பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராம வல்லா அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே என்று அபிராமி அந்தாதியை பாடத் தொடங்குகிறார் நம்முடைய சுப்பிரமணிய பட்டர். பாடிக்கொண்டே வருகிறார். இரவு ஏழரை மணி ஆகிறது. எழுபதாவது பாடல் சொல்கிறார். விழிக்கு துணை திருமண்மலர் பாதங்க
விளக்கி அருள் உண்டு.
ஆ.
விழிக்கு அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க வழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து வாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவதம்மோடு என்னை கூட்டினியே.
இங்கே
அபிராமி அம்மையே, உன்னுடைய கடைக்கண் விழிக்கு எல்லா சக்தியும் உண்டு. அதனால் இப்பொழுது நான் பாடக்கூடிய இந்த அபிராமி அந்தாதியை கேட்டு உன் கடைக்கண் பார்வை என் மீது பட்டு சந்திரனை அங்கே வானத்தில் வரவை அம்மா என்று அந்த பதிகத்தை பாடுகிறார். ஏழரை மணி அளவில் அம்மா என்ன செய்கிறாங்க? அம்மை அணிந்திருக்கக்கூடிய மூக்குத்தியை கழட்டி தூக்கி எறிந்தார்களாம்.
ஆ.
அந்த மூக்குத்தி சந்திரனாக மாறி வந்துவிட்டது. அதே மன்னர் வருகிறார். வந்து பார்த்தார், வானத்தில் சந்திரன் இருக்கிறது. ஏன் அபிராமி அம்மை நினைத்திருந்தால் சந்திரனையே கொண்டு வந்து வானத்தில் வைத்திருக்கலாம்.
<laughs>
அப்படி கொண்டு வந்திருந்தால் உலக வழக்கம் அமாவாசை வந்து நிலவு வந்துச்சுன்னா அது அப்படியே மாறிவிடும் என்பதால் அம்மை அந்த அந்நிகரன் ஒன்றை கழற்றி இருந்ததால் சந்திரனாக மாற்றினார் அம்மை. அந்த உடனே அந்த மன்னன் வந்து அபிராம பட்டருடைய காலில் விழுகிறார். விழுந்து, இனிமேல் உங்கள் பெயர் சுப்பிரமணிய பட்டர் இல்லை, அபிராம பட்டர் என்று அந்த பெயரையும் சொல்லுகிறார்.
ம்.
எனவே இது திருக்கடவூருக்கு ஒரு சிறப்பு. மற்றொரு சிறப்பு என்னவென்றால் அமிர்த கடேஸ்வரர். அது என்ன அமிர்த கடேஸ்வரர்? தேவர்கள் எல்லாம் அமிர்தத்தை கடைந்தார்களாம். அந்த அமிர்தம் கடந்த கடம், அந்த குடத்தை திருக்கடவூர்ல வந்து வைத்தார்களாம். சிறிது நாள் கழித்து வந்து பார்த்தால் அந்த குடம் சிவபெருமானாக மாறி இருக்கிறது. அதுதான் அமிர்த கடேஸ்வரர் என்று பெருமானுக்கு பெயர். என்ன பெயர், என்ன சிறப்பு என்ன? மார்கண்டேயர் என்றும் பதினாறு, அவருக்கு பதினாறு வயது வந்தது. அவர் தந்தை இதுபோல் உனக்கு இன்று பதினாறு வயது ஆகிவிட்டது, இன்று காலன் உன் உயிரை பறிக்க வருவான் என்று சொல்றார். அதற்கு நல்ல அறிவு மிகுந்த நம் மார்கண்டேயர் என்ன சொல்கிறார்?
நீங்கள் எதுவும் கவலைப்படாதீர்கள் தந்தையே என்று பெருமானிடம்தான் சென்று பெருமானை அப்படி இறுக கற்றி பற்றி கொண்டார். காலன் வருகிறார். வந்து பாசக்கயிறை வீசி பெருமானுக்கு கோபம் வந்துடுச்சு. ஏன்? காலன் அவருடைய கடமையை செய்ய வந்து இருக்கிறார். காலன் யார் மேல போடணும்? மார்க்கண்டேயர் மேல போடணும். ஆனால் அந்த பாச கயிற்றை காலன் மார்க்கண்டேயன் மேலே மட்டும் போடாமல் பெருமான் மேலேயும் போட்டதின் காரணமாக எல்லாம் வல்ல பெருமான் காலனுக்கும் காலனாக எழுந்து வந்து காலனை தன் இடது காலால் உதைத்தார் எல்லாம் வல்ல பெருமான். இன்றைக்கும் கால சம்ஹாரமூர்த்தி என்று திருக்கடவூர்ல பெருமான் அழகாக இருப்பார். இத்தகைய சிறப்பு மிக்க திருக்கடவூர் என்ற தலத்தில் அவதாரம் செய்தவர் நம்முடைய குங்குலிய கலயநாயனார். சரி, குங்குலியம்னா என்ன? நம்ம சாம்பிராணி புகை போடுவோம் இல்லையா, அதை விட உகந்தது குங்குலியம். எனவே இவருடைய தொண்டு என்ன? தினமும் எல்லாம் வல்ல பெருமான் கோவிலுக்கு செல்வார், பெருமானை வணங்குவார். குங்குலியம் எப்பவுமே இருக்கும். அந்த குங்குலியத்தை எடுத்து சா அப்படியே பெருமானுக்கு அந்த தூபத்தை காமித்து காமித்து வணங்குவார். எல்லாம் வல்ல பெருமான் பார்த்தார். நமக்கு தான் தெரியுமே, பெருமான் பார்த்தால் அடியாரை அவருடைய தொண்டை உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்றுதான் எண்ணம். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, அடியாரை சாமி சோதிக்கிறார் சோதிக்கிறார். ஆனால் நம் பெருமான் எப்பொழுதும் யாரையும் சோதிக்க மாட்டார். அவருக்கு வீடு பேர் இன்பத்தை தர வேண்டும் அல்லது அவருடைய தொண்டை உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்று எண்ணினால் பெருமான் அவர் யார் என்று இந்த உலகுக்கு தெரியணும். அதற்காக தான் பெருமான் வறுமையை தர செய்வார். அது மட்டுமல்லாமல் அவர் தொண்டுக்கு ஏதும் தடை விதிப்பார். இதுபோல் பெருமான் செய்வது எதற்காக? தொண்டை உலகுக்கு உணர்த்ததானே ஒழிய பெருமான் யாரையும் சோதிப்பதில்லை. சரி, இப்பொழுது பெருமான் பார்த்தார், உலகுக்கு உணர்த்த வேண்டும் எதை? இவர் செய்த தொண்டை. எனவே இப்பொழுது பெருமான் அவருடைய செல்வங்களை எல்லாம் சிறிது சிறிதாக குறைக்கிறார். அவர் செல்வத்தை வைத்துதான் குங்குலியம் வாங்கி பெருமானுக்கு தூபம் சாத்தி கொண்டு வந்தார். இப்போ செல்வம் குறைய குறைய குங்குலியமும் குறைந்தது. அவங்களுடைய வீட்டில் யாருக்குமே உணவில்லாத நிலைமை.
எட்டுமா?
உணவில்லாத தான் தான் மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவியாரும் மக்கள் அவருடைய குழந்தைகளும் உணவில்லாமல் இருக்கிறார்கள். இதை கண்ட நம் குங்குலிய கலய நாயனாருடைய மனைவியார் மங்கள நூல் தாலி கொடுத்து இதற்கு நெல் கொண்டு வாருங்கள் என்று சொல்றாங்க. அவருடைய தாலியை கழட்டி கொடுத்து இதற்கு நீங்கள் நெல் கொண்டு வாருங்கள், அதை கொண்டு வந்தால் இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் பசி ஆறுவார்கள் என்று சொல்றாங்க. நம் குங்குலிய கலய நாயனாரும் நெல் வாங்கணும் நெல் வாங்கணும் நெல் வாங்கணும்னு சொல்லிக்கொண்டே போறார். ஒருவர் எதிரே வருகிறார். என்ன வண்டி, என்னது இது என்று கேட்கிறார் நம்முடைய குங்குலிய கலய நாயனார். குங்குலியம் கேட்ட உடனே சரி சரி நீங்க போங்க போங்க, நம்மளாதான் சொல்லிப்போம், நம்ம வீட்லயே கஷ்டம் இருக்கு, நம்ம எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு, நம்ம அம்மா வேற வீட்டுக்கு போனால் திட்டுவாங்க, எதுக்கு நம்ம திட்டு வாங்கிட்டு, நம்ம அப்புறமா சாமி ஏதாச்சும் கொடுப்பா ஏதாச்சும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறமா வாங்கிக்கிறேங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டுன்னு போயிருப்போம். ஆனால் குங்குலிய கலய நாயனார் தொண்டில் உறுதிப்பாடோடு இருந்தவர். எனவே அந்த நெல் வாங்கணும், வீட்டில் உணவில்லாமல் இருக்கிறாங்க என்ற யோசனையே அவருக்கு இல்லை. இப்போ ஐயா மூட்டை நிறைய குங்குளியம், இத்தனை குங்குளியத்தை நம்ம வாங்கிட்டு போனா நம்ம நெடுநாட்டில் ஒரு மாசத்துக்கிட்ட வைத்து பெருமானுக்கு தூபம் சாத்தலாமே என்று எண்ணுகிறார். பொன்தர தாரும் என்று புகண்டிட வணிகந்தானும் என் தர சிந்தன்ன தாலியை களையறிந்தார். அன்றவன் அதனை வாங்கி அப்போதி கொடுப்ப கொண்டு நின்றிலர் விரைந்து சென்றார் நிறைந்தெழு கழுப்பினோனும். இப்பொழுது பொன் தர தாருங்கள், நான் இப்போது பொன் தங்கத்தை தருகிறேன், நீங்கள் இந்த குங்குளியத்தை தாருங்கள் என்று சொல்ல, என்ன தருவீர்கள் நீங்கள் என்று மனைவியார் கொடுத்த தாலியை கொடுக்கிறார். எதை கொடுத்தாங்க மனைவியார்? குங்குளியம் வாங்கி வாங்க சொல்லியா கொடுத்தாங்க.
<laughs> இல்ல.
நெல் வாங்கிட்டு வாங்க, அடிச்சு சம சமைச்சு அந்த மக்கள் எல்லாம் உணவு பசி ஆறுவார்கள் என்று சொன்னார். இப்போ இவர் தாலியை கொடுத்து குங்குளியம் வாங்கிட்டார். விரைந்து செல்கிறார் எங்க? பெருமான் கோவிலுக்கு. விடையவர் வீரட்டானம் விரைந்து சென்று எய்தி எம்மை உடையவர் எம்மையாளும் ஒருவதம் பண்டாரத்தில் அடைவுற ஒதுக்கி எல்லாம் அயர்ந்தெழும் அன்பு பொங்க சடையவர் மலத்தால் போற்றி இருந்தனர் தமக்கு ஒப்பில்லார். இப்போ கோவிலுக்கு செல்றார். சென்று பண்டாரம் முழுவதும் அந்த குங்குளியத்தை நிரப்பி வைத்து விட்டு கா இப்போது பெருமானுக்கு குங்குளியம் போடுவதற்காக அனைத்தையும் தயார் செய்துவிட்டு எல்லாம் வல்ல பெருமான் முன்பு நின்று குங்குளிய தூபத்தை பெருமானுக்கு காட்டுகிறார் நம்முடைய குங்குலிய கலயநாயனார். ஒரு நாள் பூரா சாயங்காலம் மத்தியானம் தாண்டி மாலை பொழுது தாண்டி இரவு பொழுது வந்தது.
இப்போ வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போனால் என்ன நடக்கும்? மனைவியார் நெல் எங்கன்னு கேட்பாங்க. இதுவே நம்மளா இருந்தால் என்ன பண்ணிருப்போம்? நெல் நம்ம வந்து குங்குளியமே வாங்கியிருக்க மாட்டோம். அது ஒரு விஷயம்.
<laughs>
இதோ திருவாரூர் நம்ம குங்குளியை வாங்கிக்கணும்னு வச்சுக்கோங்க.
ஆ.
நம்ம என்ன பண்ணுவோம்? யாருக்கிட்டாச்சும் கடனை வாங்கி நம்ம நெல் வாங்கி போய் கொடுத்துருவோம், அப்புறமா ஏதாச்சும் திரட்டி அவருக்கு மறுபடியும் கொடுத்துருவோம் என்று ஒருவர் யோசிப்பார். மற்றொருவர் சரி வாங்கி போட்டுட்டோம், என்ன பண்ணுறது, திட்டு தானே வாங்கணும், போய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போவார். ஆனால் நம்முடைய குங்குளிய காயனார் அப்படி கிடையாது. என்ன பண்ணார்? யார்கிட்டையும் போய் நிற்கல, பெருமான்கிட்ட போய் நின்னார்.
ம்.
பெருமானே, என் மனைவியார் தாலி எதுக்கு கொடுத்தாங்க? எனக்கு நெல் வாங்கிடுவான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் ஒரு வணிகர் குங்குளிய பொதியை சுமந்து கொண்டு வந்தார். குங்குளியம் என்று கேட்ட உடனே நெல் வாங்கணும் என்ற சிந்தையே மறந்து போச்சு பெருமானே. இப்ப இரவாச்சு, வீட்டுக்கு செல்லணும்னு இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, மனைவியார் நெல் வாங்கணும் என்று தாலியை கொடுத்தாங்க என்று. ஆனால் இப்பொழுது நான் வீட்டுக்கு செல்ல முடியாது. சென்ற உடனே மக்களும் மனைவியாரும் பசியார நெல் வந்து கொண்டிருக்கிறது என்று ஆவலோடு பார்ப்பார்களே, எப்படி நான் அவர் சென்று இது போல் நிற்பேன் பெருமானே என்று கூறி பெருமானிடம் விண்ணப்பம் வைத்துவிட்டு கோவிலிலே உறங்கி விடுகிறார் நம்முடைய குங்குலிய கலய நாயனார். பெருமான் என்ன பண்றார்? அடியார் தொண்டுக்கு தன் கொள்கையில் மாறாமல் இருக்கிறார். நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? நாயன்மார்கள் கொள்கைக்காக உயிரை கொடுப்பாங்க, நாம உயிருக்காக கொள்கையை விட்டுருவோம். நம் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் தன் கொள்கை அடியார்களுக்கு துணி துவைத்து நன்றாக வெண்மையாக கொடுப்பது. ஆனால் அவருடைய தொண்டு தாமதமாகிவிட்டது, தடைபட்டு விட்டது. அன்று பெருமான் அடியாராக வந்து இரவுக்குள் தந்துவிடும் என்று சொன்னார். மழை பெய்ததால் இரவுக்குள் காயம் காய வைக்க முடியவில்லை. பெருமானே, என் தொண்டுக்கு என் கொள்கைக்கு இடையூறு வந்து விட்டதே என்று துணி துவைக்கக்கூடிய அந்த கல்லில் சென்று முட்டி முட்டுக் கொள்கிறார். இதுதாங்க நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார். தன் கொள்கைக்கு தன் தொண்டிற்கு இடையூறு வந்தால் நம் கலியநாயனார் அந்த எண்ணெய் இல்லை, ஆதலால் தன் உதிரத்தையே எண்ணெயாக இட்டு விளக்கெரிப்பேன் என்று எண்ணினார். பெருமான் காட்சி அளித்தார். இது போல நம்முடைய குங்குலிய கலயநாயனாரும் இப்ப என்ன பண்ணார்? தன் தொண்டு தடைபடக்கூடாது என்று குங்குளியம் எதிரே வந்ததால் குங்குலிய குங்குளியத்தை வாங்கிவிட்டார். இப்ப பெருமான் என்ன பண்ணுவார்? அடியார் இந்த தொண்டில் கொள்கையில் உறுதியோடு இருக்கிறாய் என்று நம் பெருமான் இப்பொழுது நம் குங்குலியக்காரனுடைய மனைவியார் கனவில் செல்கிறார். சென்று அப்படியே வீடு முழுவதும் குபேரன் இருநிதி கிழவனை அனுப்பி வீடு முழுவதும் செல்வத்தை அப்படி பெருகுமாறு செய்திருக்கிறார் எல்லாம் வல்ல நம் பெருமான். கொம்பனார் இல்லமெங்கும் குறைவிழா நிறைவில் காணும் தம் பொன்னும் குவையும் நெல்லும் அரிசியும் முதலாய் உள்ள எம்பிரான் அருளாம் என்றே இருகரம் குவித்து போற்றி தம் பெரும் கணவனார்க்கு திரு அமுது அமைக்கச் சார்ந்தார். வீடு ஃபுல்ல வீடு முழுவதும் செல்வம், நகை இருக்கு, பட்டு பாவாடை இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
இப்படி கங் குங்கிய கயநாயனாருக்கு திரு அமுது அமைக்க செல்கிறார்கள். யாரு? மனைவியார். காலனை காய்ந்த செய்ய காலனா கலையனாராம் ஆளுமன் புடக சிந்தை அடியவர் அறியும் ஆற்றால் சால நீ பசித்தாய் உன் தட நடு மனையில் நன்னி பாலில் என் அடிசில் உண்டு பருவரல் ஒழிக என்றார்.
ம்.
பெருமான் ஒரு வாக்கு கேட்கிறது, என்ன? நீ விட்ட இல்லத்துக்கு சென்று பால் சோறு பாலின் அடிசில் உண்டு பருவரல் ஒழிக, பசியோடு இருக்கிறாய், அந்த பசி களையும் வண்ணம் இல்லத்திற்கு சென்று பாலின் அடிசில் உண்டு வா என்று பெருமான் சொல்றார்.
ஆ.
சோறே இல்லை எங்களுக்கு பால்.
நம்ம நெல்லுக்கே வழி இல்லாம இருக்கோம், இவர் வீட்டுக்கு போய் பாலில் நடிசல் உண்டு வா என்று சொல்றாரு,
சோறு பால் சோறு.
ஆ.
நம்மெல்லாம் போவேணாம், மனைவியார் திட்டுவாங்க என்று சொல்லி அவர் இல்லத்துல இருக்கல.
ம்.
ஓ,
பெருமா அருள் செஞ்சிட்டார், போயே ஆகணும் செல்கிறார்.
ம்.
சென்று பார்த்தா வீட்டை காணும்.
<laughs> வீட்டக்கா.
தேவன் தெரியல.
கிளம்பும் பொழுது வீடு இருந்தது, வரும்போது வீட்டை காணும். வீட்டுக்குள்ள கொள்ளையடிக்க யாராச்சும் வருவாங்க, ஆனா வீட்டையே கொள்ளையடிக்க வருவாங்க.
மனைவியை காணோம்.
பார்த்தா ஒரு பெரிய மாளிகை இருக்கு. அதுக்குள்ள எப்படி மாளிகை கட்ட முடியும்? ஒரு நாலு ஆறு மாசமாவது எடுக்கும் ஒரு மாளிகை கட்டணும்னா. ஒரே ஒரு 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 இரு பன்னெண்டு மணி நேரம் வச்சுக்கோங்களேன். ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் அவர் வீ அவர் வீடை ஃபுல்லாக தரைமட்டம் ஆக்கிட்டு ஒரு பெரிய மாளிகை யார் கட்டினா? அங்கே ஒரு அம்மையார் இருக்கா, என்னன்னு போய் கேட்போம் என்று பார்த்தால் அந்த அம்மையார் உடம்பு முழுவதும் நகை, பட்டு பாவாடை, ப பட்டு புடவை பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே விலை உயர்ந்த பட்டு புடவை.
வா.
போய் அருகில் செல்கிறார். சுவாமி வாருங்கள் சென்று அருகில் முகத்தை பார்த்தால்தான் நம்ம மனைவி.
எனவே என்ன சொல்கிறார், எப்படி இதெல்லாம் வந்தது என்று சொல்ல, பெருமான் என் கனவில் அருள் செய்தார். இதுபோல் இல்லத்தில் முழுவதும் செல்வங்கள் நிரப்பி வைத்திருக்கிறேன், உன் கணவர் இப்பொழுது வருவார், சமைத்து வை என்று பெருமான் சொன்னார். இல்லத்தில் சென்று புக்கார். இரு நிதி குவைகொள்ளாத்த செல்வத்தை கண்டு நின்று திருமனையாரை நோக்கி வில்லுத்த நுதலாய் இந்த விளைவெல்லாம் வெண்கொள் என்ன அல்லொத்த கண்டன் எம்மான் அருள் தர வந்தது என்றார்.
ம். ம்.
இப்போ அவர் கண்ணீரை விடுகிறார். அதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, பெருமான் நமக்கும் அருள் செய்திருக்கிறாரே என்று மிகுந்த அன்போடு கண்ணீர் விடுகிறார். இன்னொன்று,
தாலியை.
பெருமான் இவருக்கு அம்மா கனவில் வந்து அருள் செஞ்சிருக்காரு, நம்ம கனவில் வரலையே.
ம்.
குங்குளியம் கொடுத்தது குங்குளியம் போட்டது நானு, என் கனவுல வரல, ஆனா அம்மா கனவுல வந்திருக்காரு. எப்படி? அது எப்படி தெரியுமா? குங்குளியம் போட்டது என்னவோ இவர்தான், ஆனால் குங்குளிய தொண்டு செய்ய துணையா இருந்தது யாரு?
ம்.
மனைவி.
ஆ.
குங்குளியம் வாங்குவதற்கு தாலி கொடுத்தது யாரு? அம்மா. அதனால்தான் பெருமான் அம்மையாருடைய கனவில் தோன்றி அருள் செய்திருக்கிறார். சரி. அதன் பிறகு அந்த செல்வத்தை வைத்து நம்முடைய குங்குளிய கலை நாயனார் அடியார் அனைவருக்கும் உணவு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் அடியார்களுக்கு சாப்பாடு.
ம்.
இப்படி இருக்கும் தருவாயில் ஒரு செய்தி நம்முடைய குங்குளிய கலய நாயனாருடைய திருச்செவியில் படுகிறது. என்ன செய்தி? செங்கன் வெள்ளேற்றின் பாகன் திருப்பனந்தாளில் மேவும் அங்கணன் செம்மை கண்டு கும்பிட அரசன் ஆர்வம் பொங்கி தன் வேழமெல்லாம் பூட்டவும் நேர்லில்லாமை கங்குலும் பகலும் தீரா கவலை உற்றன.
ம்.
திருப்பனந்தாள் தாடகைச்சரம் என்ற ஊர். அந்த ஊரில் ஒரு சிவன் கோவில். அந்த கோவிலில் ஒரு அம்மை, தாடகை என்று பெயர். தாடகைனா ராமாயணத்தில் வர தாடகை இல்லை. கம்பன் சொல்லுவார், அந்த தாடகையோடைய பல் இடுக்குல காண்டாமிருகம் உறங்குமா, நம்ம பல் இடுக்குல கடுகு மாட்டிக்கும். அந்த கடுகு எடுக்கிறதுக்குள்ள நம்ம பல்லே விழுந்து, ஆனா கடுகு அங்கேயே இருக்கு. ஆனா அந்த தாடகை கம்பன் சொல்ற, அந்த தாடகையோடைய பல் இடுக்குல காண்டாமிருகம் தூங்குமா. அப்ப அந்த பல் இடுக்கு எப்படி இருக்கும், பல் எப்படி இருக்கும், தாடகை முகம் எப்படி இருக்கும், நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள் என்று கம்பன் சொல்கிறார். ஆனால் இந்த தாடகை அந்த தாடகை அல்ல. பெருமாள் மீது மிகுந்த அன்போடு இருக்கக்கூடிய ஒரு அம்மையார் இந்த தாடகை அம்மையார்.
ம்.
பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வருகிறார். வரும்பொழுது பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய கையை உயர்த்துகிற பொழுது அந்த புடவை வந்து சாய்ந்து விடுகிறது. சாய்ந்ததுக்கு பெருமான் என்ன பண்ணார்?
சாமி சாஞ்சு.
தன் தலையே சாய்த்து கொண்டார்.
ம்.
இதில் பெருமான் அந்த அம்மையாருடைய அன்புக்காக தன் தலையை சாய்த்தார். இன்னொன்று என்ன என்றால், யாரேனும் ஒரு பெண்ணினுடைய ஆடை தழுவுகிறது என்றால் ஆண்கள் தலையை குனிந்து கொள்ள வேண்டும் என்று பெருமான் காமி சொல்லாமல் சொல்லி காமித்திருக்கிறார்.
ம்.
எனவே பெருமான் தன் தலையை சாய்த்து கொண்டார். அம்மை அப்படியே பெருமானுக்கு பூசையை முடிச்சிட்டாங்க. சரி, முடிச்சிட்டாங்கல்ல, பெருமான் மீண்டும் அப்படியே எழுந்திருக்க எழுந்திருக்கணும்ல, அப்படியே சாய்ந்த வண்ணமே இருக்கிறார்.
இல்ல.
இப்படி சாய்ந்து மீண்டும் நிமிர்ந்திருந்தால் அந்த அம்மாவுக்கும் பெருமானுக்கும் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த அம்மையாருடைய அன்பை உலகுக்கு உணர்த்தணும் என்று பெருமான் சாய்ந்த திருமேனி சாய்ந்த வண்ணமே இருக்கிறார். இதை நிமிர்த்துவதற்கு மன்னர் மன்னர் வந்து என்ன பண்றார்? யானையை கொண்டு முயற்சி செய்யலாம் என்று பெருமானுடைய அந்த லிங்கத்தில் கயிறை கட்டி யானை கையில் இன்னொரு கயிறுடைய முனையை கொடுத்து யானையால் இழுக்கிறார். ஆனால் யானை சோர்ந்து போய்விடுகிறது. பத்து யானை பத்து யானையும் சோர்ந்து போய்விடுகிறது. மற்ற படைகள், படை வீரர்கள், மல்யுத்த வீரர்கள் என்று அனைவரும் சென்று இழுக்கிறார்கள். இழுக்க இழுக்க கயிறே அறுந்து போகிறதே ஒழிய பெருமான் நேரா நிற்க மாட்டேன். இதை அறிந்த நம்முடைய குங்குலிய கலய நாயனார், நானும் இதை செய்து பார்க்கிறேன், சேனையும் ஆணை பூண்ட திரளுமை யாமை நோக்கி யானும் இழைப்புற்று எய்க்கும் இது பெற வேண்டும் என்று தேனலர் கொன்றையார் தம் திருமேனி பூங்கச் செய்த கயிறு மாணவர் கயிறு பூண்டு கழுத்தினால் வருத்த நிற்கிறார்.
ம்.
இப்பொழுது சேனை ஆணை பூண்ட திரளும் இந்த சேனைகளும் ஆணைகளும் எல்லாம் சேர்ந்து இதை நம் பெருமானை கயிறு கட்டி இருக்கிறது. ஆனால் அவரால் முடியவில்லை. யானும் இவங்க செய்த அந்த வழிகளை யானும் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணினார் நம்முடைய குங்குலிய கலய நாயனார். எனவே நானும் பண்ணி பார்க்கிறேன், என்னாலும் முடியும் என்று நம் குங்குலிய கலய நாயனார் பெருமான் பெருமான் மேலே கயிறை கட்டி அந்த கயிறை தன் கழுத்தில் மாட்டிக்கொண்டார். நன்னிய ஒருமை அன்பின் நாமொரு வாசத்தாலே திண்ணியமை தொண்டர் ஊட்டி இழைத்தபின் திரும்பி நிற்க ஒண்ணுமோ கலையநாதம் ஒருபாடு கண்டபோதை அண்ணலார் நேரே நின்றார் அமரரும் விசும்பில் ஆட்டம்.
ம்.
நன்னிய ஒருமை அன்பின் அன்பின் காரணமாக, அன்பின் வெளிப்பாடின் காரணமாக எல்லாம் வல்ல பெருமான் திண்ணியமை தொண்டர் பூட்டி இழைத்த பின் திரும்பி நிற்க ஒண்ணுமோ கலையநாதம் ஒருபாடு கண்டபோதே அண்ணலார் நேரே நின்றார். பெருமான் அடியார் துன்பப்படுவதை பார்த்து கஷ்டப்படுவார். அதனால்தான் நம் குங்குலிய கலய நாயனார் கழுத்தில் மாட்டிக்கொண்டு இழுக்க கூட இல்லை, பொறுமையா அப்படியே சாய்ந்தார்.
<laughs>
எங்கு அடியாருக்கு வலிக்க போகிறதோ என்று பெருமான் தானே நிமிர்ந்து கொண்டார்.
உங்க எப்படி
எதனால்?
அன்பா அன்பு அன்புக்காக.
அடியாருடைய அன்பின் காரணமாக.
<laughs>
பெருமானால் செய்ய முடியாத, பெருமானால் இருக்க முடியாத ஒரு செயல் என்ன தெரியுமா?
ஆ.
அடியாரை விட்டு பிரிந்திருப்பது.
சிவ சிவ. <laughs>
எப்போ திருவாரூரில் விறன்மிண்ட நாயனார் அடியாரையும் பெருமான் தியாகேச பெருமானையும் புறகு என்று சொன்னாரோ உடனே நம் பெருமான் அப்படியே இல்லையே நம்பியாரிடம் வந்தார்.
ம்.
எப்போ பெருமாள் சென்று அவர் பார்ப்பதற்கு முன்னாலே நம்பியாரிடம் வந்து அடியாரை சென்று பார், அவர் என்னையே ஒதுக்கி வைத்து விட்டார், அடியார் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று பெருமான் அடியாரை பாட சொன்னார்.
உண்மை
எனவே பெருமானால் செய்ய முடியாத காரியம் என்ன?
அடி பிரிந்திருப்பது.
அடியாரை விட்டு பிரிந்திருப்பது. ஏன்னா பெருமானுக்கு யார் தேவை?
அடியார்.
நம்ம தேவை. ஏன்?
பாடல்.
பாடுறதுக்கு, தொண்டுகள் செய்வதற்கு, அன்பால பாமாலைகள் சூட்டுவதற்கு யார் வேணும்?
அடியார்.
அடியார்கள் தான் வேணும். எனவே பெருமான் அதுபோல் அருள் செய்ய அதை சரியாக பெரிய கடமையாக கொண்டு நம்முடைய நம்பியார் பெருமான் திருத்தொண்ட தொகையை பாடினார். அந்த திருத்தொண்ட தொகையை அடிப்படையாக கொண்டு அருள் செய்த திருத்தொண்ட திரு அந்தாதி, அவை இரண்டையும் அடிப்படையாக கொண்டு அருள் செய்ததுதான் நாம் இப்பொழுது சிந்தனை செய்யக்கூடிய பெரிய புராணம்.
பெரிய
எனவே இப்பொழுது பெரிய புராணம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நமக்கு தெரிவதற்கு அடிப்படையான காரணம் யார்?
விரண்மணி.
விறன்மிண்ட நாயனார்.
ஆ.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்பியாரவர் காரணமாக இருந்தாலும் பெருமான் யாரை கருவியாக பயன்படுத்துகிறார்?
வீர
விறன்மிண்ட நாயனாரை தான் கருவியாக பயன்படுத்தினார். எனவே இத்தகைய சிறப்புமிக்க விறன்மிண்ட நாயனார் அவதாரம் செய்த இடம் கேரளாவில் இருக்கிறது திருச்செங்குன்று.
திருச்செங்கோல்.
அந்த இடத்திற்கு பெருமான் திருவருளால் குருநாதருடன் தலயாத்திரை மேற்கொண்ட போது சென்ற பொழுது அங்கு நம் விறன்மிண்ட நாயனாருக்கு என்று ஒரு தனி சன்னதி கூட இல்லை.
குன்றின் மேல் வைத்து வழிபட வேண்டிய நம் விறன்மிண்ட நாயனார் அங்கு அந்த கூரையின் மீது ஒரு புதைச்சிற்பமாக தான் இருக்கிறார் என்பதை கண்டவுடனே நம்முடைய குருநாதரும் அவருடன் வந்த அடியார் பெருமக்களும் பவானி அடியார்களும் மிகுந்த மனம் வருந்தினார்கள். அந்த நிலைமை மாற வேண்டும் என்று எல்லாம் வல்ல பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் வைத்துவிட்டு வந்தோம். பெருமான் திருவருளால் இந்த நிலைமை மாற வேண்டும். எனவே இத்தகைய சிறப்பு மிக்க விறன்மிண்ட நாயனாருக்கு ஒரு தன் தனிச்சந்நிதி அமைக்க வேண்டும். சரி, நம்ம எங்க விட்டோம்? அன்புல விட்டோம். நம் குங்குலிய கலயனாருடைய அன்பின் காரணமாக நம்முடைய பெருமான் தாடகை சிச்சரத்தில் இருக்கக்கூடிய பெருமான், தாடகை அம்மையாக தன் தலையை சாய்த்த பெருமான் குங்குலிய கலயனாருடைய அன்பிற்கு தலையை நிமிர்ந்தார்.
தலையை நிமித்தினார்.
தாடகை அம்மையாருடைய அன்பிற்கு தலையை குனிந்தார். மீண்டும் குங்குலிய கலயனாருடைய அன்பிற்கு தலையை நிமிர்ந்தார் நம்முடைய எல்லாம் வல்ல பெருமான் என்று நாம் பார்க்கிறோம். பிறகு மீண்டும் திருக்கடவூருக்கு வருகிறார் நம்முடைய குங்குலிய கலய நாயனார். திருத்தொண்டு, அவருடைய அன்னம்பாளிப்பு திருத்தொண்டையும் குங்குளிய திருத்தொண்டையும் தொடர்ந்து செய்கிறார். அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய திருநாவுக்கரசு பெருமானும் திருஞான சம்பந்தரும் நம் குங்குலிய கல நாயனாருடைய இல்லத்திற்கு வந்து உணவு உண்கிறார்கள். அப்பேற்பட்ட பெரும் பாக்கியத்தை பெற்றார் நம்முடைய குங்குலிய கலய நாயனார். பன்னெடுங்காலம் திருக்கடவூரிலே இருந்து எல்லாம் வல்ல பெருமானுக்கு குங்குளிய தூபத்தை சாற்றி கொண்டும் பெருமானுடைய அடியார்களுக்கு திருமுது பாலித்து கொண்டும் இருந்த நம் குங்குலிய கலய நாயனார் பன்னெடுங்காலம் அவர் திருத்தொண்டை தொடர்ந்து செய்து எல்லாம் வல்ல பெருமான் பரமன் திருவடி அடைந்தார். திருச்சிற்றம்பலம்.
குங்குளிய
எம்பிரான் குங்குலிய கலய நாயனார் திருவடிகள்.
போற்றி போற்றி.
ம்.